அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் பதினைந்து. அன் அபி பக்ரத ரலியல்லாஹு அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم أكبر الكبائر الإشراك بالله وعقوق الوالدين وشهادة الزور. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். பாவங்களில் மிகப்பெரிய பாவம் அல்லாஹ்விற்கு இணை வைத்தலும் பெற்றோரை நோவினை செய்வதும் பொய் சாட்சி கூறுவதுமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி பக்கரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்களில் மிக பெரும் பாவம் எவைகள் என்பதாக நமக்கு விளக்கி காட்டியிருக்கிறார். இதே போன்ற இன்னொரு அறிவிப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்டதாக இன்னொரு அறிவிப்பில் வருகிறது. அலா உஹ்பிருக்கும் பி அக்பரில் கபாயிர், பாவங்களில் மிக பெரும் பாவங்கள் எவைகள் என்பதை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்று சஹாபாக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் காலு பலா யா ரசூலல்லாஹ், நபியை எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? அல் இஷ்ராக்கு பில்லாஹ், பாவங்களில் மிக பெரும் பாவத்தில் முதலாவது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். வ உகூக்குல் வாலிதை, பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல், பெற்றோர்களை நோவினை செய்தல். அடுத்து வ ஷஹாதத்து ஸூர், பொய் சாட்சி சொல்லுதல் என்று சொன்னார். அந்த அறிவிப்புல இன்னும் எப்படி வருதுன்னா கவுலு ஸூர், பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சொல்லுதல் என்று வருகிறது. அந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரு திரு சொல்லிட்டே இருந்தாங்க. அலா வ கவுலு ஸூர், அலா வ கவுலு ஸூர், பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சாட்சி சொல்லுதல் என்பது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சஹாபாக்கள் எல்லாம் நினைத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தா நல்லா இருக்குமே என்று சொல்லுகிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை விளங்கிக் கொள்வதற்காக திருப்பி திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த மூன்று விஷயங்களுமே பாவங்களில் மிக பெரும் பாவமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒன்று அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், மற்றொன்று பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல்,